இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பால்கோவா தாங்க. நான் அதுக்கு வந்து கால் லிட்ரு பால் எடுத்துட்டேங்க. ரொம்ப கெட்டியாக இருந்த பாலுங்காட்டிக்கு நான் அந்த பால்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேங்க. இப்போ அதை நம்ம காய்ச்சலாங்க. பாலை நம்ம நல்லா சுண்ட காய்ச்சணுங்க. இதில் ஏலக்காவும் நான் சேர்த்துட்டேங்க. கை விடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா டிக்காயிடுச்சு பார்த்தீங்களா? நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா அதையே கரைச்சி விட்டுட்டேங்க. நீங்கள் ஒயிட் சுகர் கூட எடுத்துக்கலாம். நான் கம்மி பண்ணிவிட்டு நான் சுகர் போட்டிருக்கேங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக ஹை வச்சு நல்லா அதையே கிண்டிகிட்டே இருக்கலாங்க. நல்லா கொதிச்சு வருதுங்க. பாலெல்லாம் நல்லா சுண்டிகிட்ருக்குங்க. அல்வா பதத்துக்கு வந்துருச்சுங்க. என்ன கடாய் தான் கொஞ்சம் மோசமான நிலைமைக்கு போயிடுச்சுங்க.
நல்லா அல்வா பதத்துக்கு வந்துச்சுங்க. இந்த கொல கொலன்னு இல்லாமல் க கட்டி ஆகிட்டுருக்குங்க. அவ்வளோதாங்க. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதே இஞ்சி இஞ்சினா சரியாயிருங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கரண்டியில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்றது தனி டேஸ்ட்டு தாங்க. அவ்வளோதாங்க, பால்கோவா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.